வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாட இருப்பவர் JEE Main தேர்வில் வெற்றி பெற்று தற்போது NIT புதுச்சேரியில் பயின்று வரும் மாணவர் லோகேஷ். வணக்கம் லோகேஷ்.
வணக்கம் சார்.
உங்களை பற்றிய ஒரு அறிமுகம் சொல்லுங்கள். எப்படி இந்த JEE Main தேர்வில் வெற்றி பெறுவதற்கான ப்ரிப்பரேஷன் டெக்னிக்ஸ் ஆரம்ப கட்டத்திலேருந்து என்ன பின்பற்றி வந்தீங்க?
சார், நான் 11th standard 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் 2 வருஷம் தான் சார் ப்ரிப்பேர் பண்ணேன் JEE எக்ஸாமுக்கு. அது வந்துட்டு எங்கள் ஸ்கூல்லேயே ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டை டைஅப் வச்சு எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அப்புறம் ஸ்கூல் டீச்சர்ஸும் சொல்லிக் கொடுத்தாங்க. போர்டுக்கு வந்துட்டு ஸ்கூல் டீச்சர்ஸு, ஜேஇக்கு வந்துட்டு ப்ரைவேட் இன்ஸ்டியூட் டீச்சர்ஸ். ஸோ அவங்க வந்துட்டு தனியாக பிரித்து பிரித்து அப்படி சொல்லிக் கொடுத்தாங்க சார். ஸோ நான் வந்துட்டு 11th ஸ்டாண்டர்டில் எங்கள் பேரண்ட்ஸ் தான் இன்சிஸ்ட் பண்ணாங்க. நான் நீட் வேணான்ட்டேன், எனக்கு மெடிக்கலில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஸோ JEE engineering அந்த லைனில் போப்பா அப்படின்ட்டு அவங்க தான் இன்சிஸ்ட் பண்ணாங்க. அப்புறம் வந்துட்டு நான் இன்டர்நெட்லாம் எடுத்து பார்த்துருக்கேன் சார். என்ன ஜேஇனா ஃபஸ்ட் ஐடியா இல்லை 10th வரைக்கும். ஸோ 10th clear பண்ணிட்டு ஏதோ ஒரு அச்சீவ் பண்ணணுன்னு வீட்டில் சொல்லிகிட்டே இருப்பாங்க சார். ஸோ ஸ்போர்ட்ஸு அதெல்லாம் அது வரைக்கும் எதுவும் அச்சீவ் ஆனதில்லை. ஸோ ஸ்டடீஸில் அச்சீவ் பண்ணலான்ட்டு ஒரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு 11th ஸ்டாண்டர்டில் ஒரு டார்கெட் வச்சுட்டு அதுலேருந்து சீனியர்ஸோட கைட்லைன்ஸு, அவங்களோ யார் யாரெல்லாம் JEE எழுதுனாங்களோ அவங்களோட ஒப்பீனியன்லாம் கேட்டு அதுலேருந்து ஒரு ஐடியா வந்து அதுலேருந்து படித்து நம்ம JEE clear பண்ணி ஒரு NIT institute சேரலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் தான் சார் ஃபஸ்ட்டு பண்ணேன். ஆக்சுவலாக டஃப்பாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு ஸ்டார்டிங்கில். நான் வந்துட்டு 10th வரைக்கும் NCERT அது அந்த இதில் இருந்தேன். ஐடியா இல்லாததுனால ஃபவுண்டேஷன் கொஞ்சம் பேசிக்காக லோவாக இருந்த லாஜிக்கல் திங்கிங் வந்துட்டு அவ்வளோ இல்லை சார் என்கிட்ட. ஸோ அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணோன்னா நிறையா ப்ராக்டிஸ் பண்ணணும், நிறையா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நிறையா போட்டு பார்க்கணும் சார். நிறையா போட்டு பார்த்தா நம்ம வந்துட்டு நமக்கே கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் சால்வ் பண்ணியிருந்தா நமக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும் சார், அந்த கொஷின் சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி. அப்போ வந்துட்டு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் 3 சப்ஜெக்ட். அதே மாதிரி 11th 12th ரெண்டுமே இன்டர் கனெக்டடு. ஸோ என்னென்னா ஃபவுண்டேஷன் 11th இருக்கும், அது வந்துட்டு 12th அட்வான்ஸாக இருக்கும். ஸோ 11th வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்கிறோமோ 12th அவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ கெமிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டால் ஆர்கானிக், இன்ஆர்கானிக், அப்புறம் ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி இருக்குது சார். அதுக்கு வந்துட்டு ஏன்னா நான் வந்துட்டு சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் படித்தேன். ஸோ எனக்கு என்சிஆர்டி புக்ஸ் தான் பேஸாக இருக்கும். நான் போர்டுக்கு வந்துட்டு என்சிஆர்டி தான் படிக்கணும். அது வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ன்றதுனால அந்த பேட்டர்னே வரும். ஸோ என்சிஆர்டி தான் மோஸ்ட்டாக கேட்பாங்க எங்களுக்கு. ஸோ நான் என்சிஆர்டி 10th வரைக்கும் படித்ததால் எனக்கு அது பேட்டர்ன் புரியும். அது வந்துட்டு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஜேயும் அப்படி தான் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கான்செப்ட் ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணி நம்ம புரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த கான்செப்டே போக முடியும். போனால் தான் நமக்கும் அதுவும் புரியும், அப்போ தான் ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும் சார். ஸோ அது என்சிஆர்டி புக்ஸ் தான் மாஸ்டர் பண்ணிட்டு அடுத்து ரெஃபரன்ஸ்க்காக நிறைய புக்ஸ்லாம் இருக்கும் சார். இப்போ ஃபிசிக்ஸ்னால் எஸ்எல் அரோரான்னு ஒரு புக்கு இருக்கும், அது ஸ்டோர்ஸ்லேயே கிடைக்கும். அது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. நான் வந்துட்டு ஃபிசிக்ஸை கொஞ்சம் டஃப்பாக ஃபீல் பண்ணேன் சார் 12th. So அதுக்கு என்னென்னா இந்த எஸ்எல் அரோரா புக் வாங்கி அதை வந்துட்டு பேசிக்லாம் ரொம்ப டீட்டெயிலிங்காக இருக்கும். ஒரு ஒரு சாப்டருக்குமே 100 பேஜஸ் மேலே அந்த மாதிரி இருக்கும். அது படித்து வந்துட்டு பேசிக்லாம் அண்டர்ஸ்டாண்ட் ஆனதால் அதிலே புக் பேக் கொஷின்ஸ்லாம் இருக்கும். இப்போ என்சிஆர்டினா அது திருப்பி பார்த்தா கடைசியில் ஒரு ஒரு சாப்டருக்கும் கடைசியில் கொஷின்ஸ் இருக்கும். அந்த மாடல்லே ஜேஇயில் நிறைய கொஷின்ஸ் ப்ரீவியஸ் இயர் பார்த்துருக்கேன். ஸோ அது என்னென்னா இப்போ நான் இந்த புக் பேக் போட்டு அப்புறம் அந்த எஸ்எல் அரோரா புக் படித்து அதில் ஒரு கொஞ்சம் கொஷின்ஸ் ரெஃபரன்ஸ்க்கு இருக்கும். அதை போட்டதுனால எனக்கு ஃபிசிக்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
இப்போ ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு எஸ்எல் அரோரா புத்தகம் பற்றி சொன்னீங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரி மேத்ஸுக்கெல்லாம் என்ன ரெஃபரன்ஸ் பண்ணீங்க?
மேக்ஸ் வந்துட்டு எனக்கு பிடிச்ச மூணுத்துலேயே பிடிச்ச சப்ஜெக்ட் மேக்ஸ் தான் சார். ஸோ என்னென்னா என்சிஆர்டி புக்ஸில் பேசிக்ஸாக இருக்கும் கொஷின்ஸு. அதே ஜேஇ பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக இருக்கும். ஸோ நம்ம என்னென்னா என்சிஆர்டி புக்ஸில் இருக்க கொஷின்ஸை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கான்செப்டை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் சார். அதுக்கடுத்து நான் இப்போது ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டை டைஅப் இருந்ததுனால அவங்க ஒரு மாடியூல் கொடுத்துருந்தாங்க, புக்கு கொடுத்துருந்தாங்க சார். அதில் புக் பேக் கொஷின் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் இருக்கும். மேக்ஸ்க்கு வந்துட்டு மோஸ்ட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், போன ஜேஇ போன வருஷம் அதுக்கு போன செஷனு, ஒரு ஜேஇ நடந்தாலே ஒரு 7 செஷன் 8 செஷன் நடக்கும் சார். ஸோ அவ்வளோ கொஷின்ஸ் நமக்கு இருக்கும்போது அதே கொஷின்ஸ் திருப்பி திருப்பி போட்டு பார்த்து நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ண, மேக்ஸ்னால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணாலே கிடச்சிரும். மூணுத்துலேயுமே ஜேஇ வந்துட்டு மேக்ஸு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் எக்ஸாம் பேட்டர்னு. ஸோ அது என்னென்னா பர்சன்டைல் மெத்தட் பேஸ்டுனால நம்ம வந்துட்டு நிறைய கொஷின் அட்டன் பண்ணோன்னு அந்த எண்ணத்தில் எக்ஸாம் எழுதாமல் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம கேட்டது நமக்கு தெரிஞ்சது அந்த கொஷின்ஸ்லாம் இருந்ததுன்னா அதை அட்டன் பண்ணணும். அதை அட்டன் பண்ணாலே நமக்கு ஒரு நல்ல பர்சன்டேஜ் கிடச்சி நம்ம ஓவரால் பர்சன்டேஜ் ஜேஇக்கு ரேங்க்கும் நல்லா ஏற்றி கொடுக்கும். அடுத்து
ஃபிசிக்ஸு மேத்ஸ் பற்றி சொன்னீங்க, கெமிஸ்ட்ரிக்கு என்ன?
ஆமாம், கெமிஸ்ட்ரிக்கு என்சிஆர்டி தான் சார். என்சிஆர்டி ஃபுல்லாக படித்தாலே கெமிஸ்ட்ரி வந்துட்டு நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு ஆர்கானிக் இன்ஆர்கானிக் ஃபிசிக்கல் சொன்ன மாதிரி தான். ஆர்கானிக் வந்துட்டு என்ன ஃபுல்லாக என்சிஆர்டியில் வந்துட்டு 11th 12th inter connected ரெண்டுமே, ரெண்டு புக்குமே. ஸோ கான்செப்ட்டும் இன்டர் கனெக்டடாக இருக்கும். நம்ம 11த்தை ஃபஸ்ட்டு ஒரு நோட்ஸை ஷார்ட் நோட் அந்த மாதிரி ஒரு மெத்தட் எங்கள் ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்க சார். ஒரு சாப்டர் ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கடுத்து ஒரு அந்த முழு சாப்டரையும் நம்ம ஒரு A4 ஷீட்டோட சைடு அளவுக்கு குறைக்கணும். அந்த அளவு நம்ம தரவாக வச்சுக்கணும். அது எங்கள் ஸ்கூலில் ஷார்ட் நோட்ஸ்னு ஒரு மெத்தட் சொல்லுவாங்க. கெமிஸ்ட்ரிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். ஒரு சாப்டர் நம்ம படிக்கிறோன்னா அதை ஒரு A4 ஷீட்டோட ஒரு சைடு அளவுக்கு நம்ம குறைச்சி நம்ம எழுதணும். நமக்கு புரிஞ்ச மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அந்த அளவு தரவு பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ எவ்வளோ திருப்பி திருப்பி அதே சாப்டர் NCERT புக்கே படிக்கிறோமோ அவ்வளோ எவ்வளோ நல்லா வரைஞ்சி டயக்ராம்ஸ்லாம் இருக்கும், நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் வரைஞ்சி வரைஞ்சி நம்ம பார்த்து நம்மளே ப்ராக்டிஸ் பண்ணுறதுல தான் இருக்குது கெமிஸ்ட்ரி. ஸோ NCERT தான் முக்கியமே. அது ஃபிசிக்கலும் இன்ஆர்கானிக்கும் என்னன்னா மெமரி பவர் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது மெமரி என்னால் கொஞ்சம் அவ்வளோ மெமரி பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் வந்துட்டு நிறையா தடவை எழுதி எழுதி திருப்பி திருப்பி அதே கான்செப்ட் படித்து பேஜில் எழுதி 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 எவ்வளோக்கு எவ்வளோ எழுதி பார்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு மனப்பாடமாகி அது அப்ளிகேஷனும் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு, கெமிஸ்ட்ரிக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்கணும். ஜேஇயில் கெமிஸ்ட்ரி தான் கொஞ்சம் டைம் வந்துட்டு நமக்கு எடுத்து கொடுக்கும். 3 hours எக்ஸாம்னா எவ்வளோக்கு கெமிஸ்ட்ரி தான் நமக்கு கீயே. கெமிஸ்ட்ரி எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறோமோ அந்த டைம் ரிமைனிங் டைம் வந்துட்டு ஃபிசிக்ஸும் மேக்ஸ்க்கும் கேல்குலேஷன்ஸ் அதில் நிறைய வரும் சார். ஸோ கெமிஸ்ட்ரி சீக்கிரம் முடிச்சுட்டு அதில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட எக்ஸ்ட்ரா கிடச்சிதுன்னா அதை நம்ம அங்கே எழுதும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். அதில் ஒரு 1/4 மணி நேரம் அப்படி போயிடுச்சுன்னா நமக்கு கெமிஸ்ட்ரியில் கிடச்ச எக்ஸ்ட்ரா டைம் யூட்டிலைஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் கொஷின்ஸ் ஃபிசிக்ஸ் அப்புறம் மேக்ஸில் அட்டன் பண்ணலாம் சார்.
JEE Main தேர்வை எதிர்கொள்ளக்கூடிய ஜூனியர் மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ் என்ன?
கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும் சார். 11th ஸ்டாண்டர்ட்லேருந்தே படித்து 12th எக்ஸாமுக்கு ஒரு மாதம் முன்னாடி கஷ்டப்பட்டு படித்து அப்போ அவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு 11thலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக படித்து படித்து நிறையா டெஸ்ட் அட்டன் பண்ணணும் சார். நம்ம அங்கே இருக்கிற மாதிரி எக்ஸாம் ஹாலில் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ டெஸ்ட் எழுதுகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இன்டர்நெட்லேயே நிறையா மார்க் டெஸ்ட்டு அதெல்லாம் இருக்கும். அதை அட்டன் பண்ணி நம்ம ரேங்கை அது மூலியமாக தெரிஞ்சுக்கணும் சார். நம்ம எந்த பொசிஷனில் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்த தடவை அடுத்த எக்ஸாம் எழுதும்போது இன்னும் நல்லா அனலைஸ் பண்ணி செல்ஃப் அனலைஸ் பண்ணி நம்ம நல்லா படித்து ப்ராக்டிஸ் பண்ணி அடுத்த எக்ஸாம் இன்னும் நல்லா எழுதணும் சார். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆனஸ்ட்டாக இருக்கணும் நமக்குள்ளே. அவங்க ஒரு கொஷின் போட முடியலன்னா அதை அக்செப்ட் பண்ணி அதை திருப்பி போய் கான்செப்ட் படித்து நம்ம வந்துட்டு அதே கொஷின் திருப்பி ட்ரை பண்ணணும் சார். ஸோ ஆனஸ்ட்டாக இருந்துட்டு ஸ்ட்ரெஸ்லாம் அவ்வளோ எடுத்துக்காமல் கன்சிஸ்டண்ட்டாக படித்து எக்ஸாமை ஃபேஸ் பண்ணாலே கிளியர் பண்ணிடலாம்.
அருமை. மாணவர் லோகேஷ் JEE Main தேர்வுக்கான பல்வேறு உத்திகளை குறிப்பிட்டார். குறிப்பாக ஒரு சாப்டரில் படித்ததையெல்லாம் ஒரு A4 ஷீட்டில் எழுதக்கூடிய ஒரு ஷார்ட் நோட்ஸ் உத்தி உள்ளிட்ட பல்வேறு உத்திகளை குறிப்பிட்டார். இந்த உத்திகளை பின்பற்றி மாணவர்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி. நன்றி தம்பி.
நன்றி.